பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வீட்டில் திருடு போன நகைகள் குறித்து விசாரித்ததற்காக பணிப்பெண் அரளி விதையை அரைத்து குடித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
சூர்யாவின் சில்லுனு ஒரு காதல் திரைப்படம் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமான ஞானவேல் ராஜா ஸ்டூடியோ கிரீன் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் சிங்கம், நான் மகானல்ல, பிரியாணி, 10 தல போன்ற 30க்கும் மேற்பட்ட படங்களை தயாரித்துள்ளார். சூர்யா சிவா கூட்டணியில் உருவாகியுள்ள கங்குவா படத்தையும் பிரம்மாண்டமான பொருட்செலவில் தயாரித்துள்ளார். தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சென்னை தியாகராய நகரில் உள்ள ஜெகதீஸ்வரன் தெருவில் உள்ள தனது வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் அவரது வீட்டில் லட்சுமி என்பவர் கடந்த 4 வருடங்களாக பணிப்பெண்ணாக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் கடந்த 13ஆம் தேதி ஞானவேல் ராஜா அவரது மனைவிக்கு பரிசாக அளித்த தங்க நெக்லஸ் காணாமல் போயுள்ளது. வீட்டில் பல இடங்களில் தேடியும் நகை கிடைக்காததால் வீட்டில் வேலை செய்த லட்சுமியை சந்தேகித்து அவரிடம் நகைகள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு தான் நகைகளை எடுக்கவில்லை என கூறிய லட்சுமி மறுநாள் முதல் வேலைக்கு வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மேலும் சந்தேகம் வலுக்க தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அவரது மேலாளர் தினேஷ்குமார் மூலம் மாம்பலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காணாமல் போன நகைகள் குறித்து லட்சுமியிடம் விசாரணை நடத்திய போலீசார் கூப்பிடும்போது விசாரணைக்கு வரவேண்டும் என கூறி அவரை வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். தான் பணிபுரிந்த இடத்தில் காணாமல் போன நகைகள் குறித்து தன்னிடம் விசாரணை நடத்தியதால் வேதனையடைந்த லட்சுமி தனது உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்ற விபரீத முடிவை எடுத்துள்ளார். மன உளைச்சலில் இருந்த லட்சுமி தனது வீட்டிலிருந்த அரளி விதையை அரைத்து குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவரை மீட்ட அக்கம் பக்கத்தினர் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்க அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தனது தாயை தற்கொலைக்கு தூண்டியதாக ஞானவேல் ராஜா மற்றும் அவரது மனைவி நேகா மீது லட்சுமியின் மகள் திவ்யா மாம்பலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
அவங்களுக்கு என்னென்னா, இப்போ நகை எடுக்கலை இல்லையா அம்மா, எதுக்கு அவங்க வந்து அம்மா மேலே போய் புகார் கொடுக்குறாங்க? எடுத்தாங்கன்னா எடுத்தாங்கன்னு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எடுத்தவங்க எடுத்தேன்னு உண்மையை ஒத்துட்டு அம்மா நான் தான் எடுத்தேன்னு சொல்லுவாங்க. எடுக்காதவங்க எந்த லெவலுக்கும் போவாங்க. அதுதான் இப்போ எங்கள் அம்மா வந்து சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க. காலையில் 9 மணிக்கு 8 அரளி விதை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் சாப்பிட்டேம்மா அப்படின்னு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்து அட்மிட் பண்ணி விட்டோம்.
வேலைக்கு சேர்ந்த முதல் வருடமே வீட்டிலிருந்த நாய்க்கு ஏசி போடாததால் திட்டி வேலையை விட்டு அனுப்பியதாகவும் பின்னர் அவர்களே மீண்டும் வேலைக்கு சேர்த்து கொண்டதாகவும் தெரிவித்த திவ்யா தனது தாய் மீது பொய் புகார் கொடுத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
அவங்க போய் சேர்ந்தது 4 வருஷம் ஆகுது வேலைக்கு. முதல் வருஷம் வந்து இந்த மாதிரி நாய்க்கு ஏசி போடல சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க.
அதனால் எங்கள் அம்மா அதுக்கப்புறம் போகல, பார்லர் வேலைக்கு தான் போயிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே தான் ஃபோன் பண்ணி வாம்மா நான் 3000 ஏற்றி தரேன் அப்படி சொன்னதுனால தான் எங்கள் அம்மா திரும்ப வேலைக்கு போனாங்க. அவங்க தப்பானவங்கன்னு தெரிஞ்சிருந்தா ஏன் அவங்க திரும்ப ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்கணும் அம்மாவை? அவங்க தப்பு செய்யலைன்னு அவங்களுக்கே தெரியுது, அதனால தான் அவங்க வேலைக்கு கூப்பிட்ருக்காங்க.
பொய்யாக பழி சுமத்திய ஞானவேல் ராஜாவின் மனைவி நேகா அது குறித்து நியாயம் கேட்க சென்ற தனது முன்பு கால் மீது கால் போட்டுக்கொண்டு திமிராக மிரட்டும் தோணியில் பேசியதாகவும் திவ்யா வேதனை தெரிவித்தார்.
நான் போய் பேசுனதுக்கு வந்து கால் மேலே காலை போட்டுன்னு திமிரா, எப்படின்னா பணம் தைரியம், திமிரா பதில் சொல்கிறாங்க. உன் அம்மா தான் எடுத்தா, இங்கே தான் எங்கன்னா இருக்கும், அப்படி இல்லையா அவங்க எடுத்துகிட்டு போய் விற்றுட்ருப்பாங்க, அப்படி இப்படி பேசுகிறாங்க. நான் சொன்னேன் என் அம்மாலாம் அப்படிலாம் கிடையாதுங்க மேடம் அப்படி சொன்ன. நான் எவ்வளோ கெஞ்சினேன், அப்படிலாம் கிடையாது அம்மா அப்படின்னு. உன் அம்மாவுக்கு நீ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், என் அம்மாவுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், ஆனால் அவள் திருடி, அவள் செத்தாலும் நான் விட மாட்டேன்.
எந்தவித குற்றமும் செய்யாத தனது தாய் மீது பொய் புகார் கொடுத்திருப்பதாகவும் தனது தாய் நகைகளை திருடாத நிலையில் தினமும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுத்து தற்கொலைக்கு தூண்டியுள்ளதாகவும் அவர் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். நகைகளை திருடியதாக ஒரு தரப்பிலும், திருடாத நகைகளை திருப்பித் தருமாறு கொலை மிரட்டல் விடுத்ததாக மறுபுறம் என இரு தரப்பிலிருந்தும் புகார் வந்துள்ளதால் இரு தரப்பிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.